பொன் வில்சன், மூன்றாம் ஆண்டு நிறைவு பெற்று நான்காம் ஆண்டு தொடங்குகின்ற பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் ட்விட்டர் எக்ஸ் பக்கத்திலே ஒரு கருத்தை, ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் இது சொல்லாட்சி அல்ல, செயலாட்சி, நம்பிக்கையோடு முன் செல்கிறேன், பெருமையோடு செல்கிறேன், தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு என்று பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். தங்கள் பார்வை.
இல்லை, அவர் அந்த கிரெடிட் எடுத்துக்கிறத வந்து நமக்கு தயக்கம் கிடையாது. ஏன்னால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படின்போது அவங்க வந்து அந்த கிரெடிட்டை எடுத்துக்குவாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, ஆளுகின்ற ஆட்சியாளர்கிட்ட தான் மக்களிடம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ கடந்த ஆட்சிகள்லேயும் சில குறைகள் நிறைகள் இருக்கலாம், இந்த ஆட்சியிலையும் சில குறைகள் நிறைகள் இருக்கலாம். நிறைகளை சொல்வதற்கு இங்கே மற்றவர் இருக்கிறார்கள். ஆனால் இடித்துரைப்பதற்கு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஆட்சிக்கிட்ட தான் இவங்க தான் நம்ம மன்னர்கள், இவர்கிட்ட தான் நம்ம நம்ம குறைகளை கேட்க முடியும். அந்த விதத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா திமுக ஆட்சி காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து விவசாய பம்ப் செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும் ஆட்சி கட்டில் இருந்த காமராஜர் வந்து அந்த காலத்திலே வந்து அந்த பம்ப் செட்டு ரூம் இருக்கும், அந்த ரூமுக்கு வந்து ஒரு பல்பு போடுவாங்க. அந்த காலத்தில் அந்த பல்பு போட வசதி இல்லாத விவசாயிகள் அந்த பம்ப் செட்டு இருட்டில் போய் போடும்போது என்னென்னா பாம்பு கடிக்க, விஷ ஜந்துக்கள் கடிக்க வாய்ப்பு இருந்தால அந்த பல்பு போடணுக்கு அந்த பல்புக்கு ஒரு இலவச மின்சாரம் அந்த காலத்தில் காமராஜர் கொடுத்தாரு அப்படின்றது. அதே மாதிரி கலைஞர் வந்த பிறகு பம்ப் செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் தொண்ணூறுகளில் கொடுத்தாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து விசைத்தறி விசைத்தறி நெய்பவர்களுக்கு வந்து ஐநூறு யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த முதலமைச்சராக இருக்கும்போது முதல் போட்ட ஐந்து கையெழுத்தில் ஒரு கையெழுத்து வந்து இரண்டு கோடி வீடுகளுக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்தாங்க. அப்போ மாறி மாறி இந்த இலவசங்கள் மக்களுக்கு சேவைக்காக கொடுக்கறது வந்து இயற்கையாக கொடுத்துட்டு இருந்தாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி விசைத்தறி நேரவங்களுக்கு வந்து எழுநூற்றம்பது யூனிட்டு கொடுத்தாங்க அப்படின்றது. இப்போ வந்து இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் வந்து இரநூறு யூனிட் வந்து முந்நூறு யூனிட்டாக இருக்காங்க, எழுநூற்றம்பது யூனிட் வந்து விசைத்தறிக்கு வந்து ஆயிரம் யூனிட் ஆயிருக்காங்க. அது வந்து தேர்தல் வாக்குறுதியில் இவங்களுக்கு கொடுத்தது, தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தது தான் செய்திருக்கிறாங்க. இன்னொன்று சொல்ல, இப்போ என்னென்னா மின்வெட்டு இருக்குதா அப்படின்னா, இப்போ மின்வெட்டா மின் தடையா அப்படின்றது ஒன்று. இப்போ அவங்க சொல்லியிருக்க வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு மெகாவாட் வந்து இப்போ நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். எடப்பாடியார் ஆட்சி முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட்டு தான் இருந்துச்சுன்னு. ஆனால் இப்போது அதை காலகாலத்துக்கு மெகாவாட் இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. இப்போ நம்ம வெப்சைட்டில் போய் பார்த்தாங்களே, டான்ஜெட்கோ வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர்கள் அஃபிஷியலாக அவங்க கொடுத்துருக்க வெப்சைட்டில் என்னென்னா, எங்களுடைய நிறுவுத்திறன் இன்றைக்கு எவ்வளவு இருக்குதுன்னா பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு. அதான் எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தபோது பதினெட்டாயிரத்தி சில்லற, நாலரை வருட ஆட்சியில் அதை முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆக்கியிருக்காரு. இவங்க மூன்று வருட ஆட்சியில் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ஆக்கியிருக்காங்க.
மின் வெட்டா மின் தடையானா அது சில இடத்துல இருக்க தான் செய்யுது. அது மின் வெட்டா இருக்கலாம், இல்லை மின் தடையாக இருக்கலாம், வாகன இது நம்ம உபகரணங்களால் இருக்கலாம். ஆனால் நிறைய இடத்துல அது இருக்குது, நம்ம செய்தி வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போது கடந்த ஆட்சி காலத்தில், எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் முதல் கொரோனா, அதான் அந்த காலத்தில் வந்து அந்த காற்றில் வந்த யமன் வந்து எந்த அளவுக்கு வீரியமானவன்னு தெரியாது. ஒரு ஆளுக்கு வந்தாலே அந்த தெருவே தகரம் போட்டு மூடுற பயத்தில் இருந்தாங்க. இரண்டாவது கொரோனா வரும்போது ஓரளவுக்கு மக்கள்கிட்டையும் சரி நம்மளுக்கும் அதோட வீரியம் விழிப்புணர்வு தெரிஞ்சிட்டு தடுப்பூசி வந்துருச்சு. அதனால ரெண்டாவது தடவை ஃபேஸ் பண்ணும்போது ஆனால் கொத்து கொத்தாக மரணங்கள் ஏற்பட்டது, ஆக்சிஜன் சஃபிஷியன்ட். ஆனால் ரெண்டு ஆட்சியும் அதை வந்து திறம்பட கையாண்டாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் என்ன ஒன்றுனா, கடந்த பாமர மக்கள் வந்து புள்ளி விவரத்தை பெருசாக பார்க்க மாட்டாங்க. கடந்த எடப்பாடியார் நாலரை வருட ஆட்சியில் எனக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படவில்லை, சொத்து வரி உயர்த்தப்படவில்லை, குடிநீர் கட்டணம் உயர்த்தப்படவில்லை, பால் விலை உயர்த்தப்படவில்லை, இதை தான் பார்ப்பாங்க அவங்க. இது அந்த காலத்தில் அப்போ வந்து நடக்கலை அப்படின்றது. இப்போ என்ன, இந்த ஆட்சியில் வந்து இந்த மின்சார கட்டணங்கள் இரண்டு முறை உயர்த்தப்பட்டு இருக்கிறது அப்படின்றது. அது வந்து வீடுகளுக்கு வந்து ஒரு முறை தான் உயர்த்திருக்காங்க. பட்டு தொழில்துறை நிறுவனங்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் வந்து இரண்டு முறை உயர்த்தப்பட்டிருக்குது. நெசவாளர்கள் மிகுந்த வேதனையில் இருக்கிறார்கள் என்பது ஒரு கசப்பான உண்மை இந்த இந்த காலகட்டத்தில். ஏன்னா அவங்களுக்கு வந்து எழுபது காசு உயர்த்தியதும் இல்லாமல் பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் போடுறாங்க. ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்தும் போது இரண்டாயிரம் நிலை கட்டணம் கட்டணும் அப்படின்றத விஷயத்தையும் போடுறாங்க. அப்படின் போது அதில் கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும் இந்த ஆட்சி. ஏன்னா அவர்கள் வந்து மெயின் விவசாயத்துக்கு அடுத்தது நெசவு தான் நம்மளுக்கு முக்கியம். அப்படின் போது அதில் வந்து இந்த அரசாங்கம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றது நம்மளோட வேண்டுகோளாக இருக்குது. அடுத்து என்னென்னா, இவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் அந்த மாதிரி நிறைய இருக்குது வாக்குறுதி. அதை தான் இரநூத்தி இருபத்தி ஓராவது வாக்குறுதியாக கொடுத்தது வந்து மாத மின் கட்டணம். மாதம் ஒரு முறை கணக்கெடுத்து நாங்கள் மின் கட்டணம், அது மூன்று வருஷம் ஆகி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அது ஏன்னு தெரியல. அது அதில் அவரே சொல்லியிருந்தார், அதாவது ஆயிரம் யூனிட்டுக்கு கீழே பயன்படுத்துகிறவங்களுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் மிச்சமாகும் அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை உடனடியாக நிறைவேற்ற, ஏன்னா வெகு வெகு பெருவாரியான மக்கள் விரும்புகிற ஒரு திட்டம் அது. அதனால் அதை எதிர்பார்க்குறாங்க இன்னைக்கு கிளம்பி.
அதுதான் சொன்ன வாக்குறுதிகளை தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நாங்கள் நிறைவேற்றிட்டோம். இன்னும் நிறைவேற்ற வேண்டிய சொல்லாத வாக்குறுதிகளையும் நாங்கள் நிறைவே நிறைவேற்றிருக்கோம். இன்னும் காலம் இருக்குது, செஞ்சிருவோம் அப்படிங்கிறாங்க.
இல்லை, அதில் நிறைய முரண்பாடு இருக்குது. இப்போ எனக்கு நேரம் கொடுத்தீங்கன்னா நானே ஒரு நூறு சொல்லிவிடுவேன். நூறு எது எது நிறைவேற்றலைன்றது.
நிறைவேற்றாத வாக்குறுதிகள் சொல்கிறேன்.
ஆமாம், நிறைவேற்றாத வாக்குறுதி சொல்ல முடியும். நம்ம மெயினாக என்னென்னா, ஆமாம், அதாவது இல்லை நூறு சொல்ல முடியும், டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் சொல்ல முடியும், நான் முந்நூறும் சொல்ல முடியும்.
நூறுல நூறு இல்லைன்னா எண்பது பர்சன்ட்.
நான் வேணா அது வேணா ஒரு நாள் வைங்க, முந்நூறு வாக்குறுதிகள் நிறைவேற்றலன்றதை நான் எடுத்து பூரா ஆணிப்பூர்வமாக சொல்ல முடியும்.
சரி, அடுத்த சுற்று அடுத்த அடுத்த சுற்றுல விட ஒன்று ரெண்டு குறிப்பிட்டு
இதுலேயே இதுலேயே சொல்கிறேன், இந்த மின்
நீங்கள் சொல்றதெல்லாம்
சொல்லுங்க.
கட்டணம் இல்லை இல்லை இந்த மின் மின் கட்டணத்திலேயே என்னன்னா இன்னொன்று சொல்கிறேன்.
பொய்ன்னு நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ இரநூத்தி முப்பதாவது வாக்குறுதி உடன்குடி செய்யூர் அனல் மின் திட்டம், அதை நிறைவேற்றி கொடுப்போம் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும். அடுத்து இரநூத்தி முப்பத்தி ஓராவது வாக்குறுதி, காற்றாலையும் சூரிய சக்தி மின்சாரத்திலையும் இருபது மெகாவாட் உற்பத்தி செய்து பொதுமக்களுக்கு மின்சார கட்டணத்தை குறைத்து கொடுப்போம் நாங்கள்.
இந்த வார்த்தை அப்படியே இருக்குது, குறைக்கும் அப்படின்றாங்க, ஆனால் கூட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுதான். அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஓராவது வாக்குறுதி, ரேஷன் கடையில் மின்சாரத்தை மக்கள் மிச்சப்படுத்துவதற்காக ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூன்று எல்இடி பல்புகள் சகாய விலையில் கொடுப்போம் நாங்கள்.
சரி சரி பேச
அதையும் கொடுக்கல. இப்போ நான் நாலஞ்சு சொல்லிட்டேன் நான்.
சரி சரி பேசலாம்.
இது போல் நிறைய இருக்கும், நம்மளுக்கு எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும்.
ரெண்டாவது சுற்றுல கூட ஒன்று ரெண்டு நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுங்க.
ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், இல்லை இல்லை அரசாங்கத்திற்கு கஷ்டம் இருக்கும். அதாவது சொல்வது எளிது, செய்யும் பொழுது பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இன்னமும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்ன்றதுக்காக சொல்கிறேன்.
சரி அவன்
இந்த ஆட்சியில் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, ஆனால் மக்கள் எதிர்பார்க்கிறதுக்காக சொல்கிறாங்க.
சரி
ஆனால் எடப்பாடி சொன்ன குறைகளை வந்து இப்போ நான் ஒன்றும் சொல்லவே இல்லை.
சரி
எடப்பாடி சொன்ன குறைகளில் என்னன்னா, நீங்கள் சொல்கிறது வந்து அவர் வந்து இந்த செக்டாருக்கு போல, அவர் யதார்த்தமாக சொன்ன குறைகள் தான்.
சரி ம்
உராய்வு இருக்கிறது, அதாவது அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு உராய்வு தன்மை போக்குவரத்திற்கும் காவல்துறைக்கும் ஏற்பட்டது. அதை வந்து உடனடியாக உடனடியாக நிவர்த்தி செய்திருக்க வேண்டும்.
அது சமாதானம் ஆயிட்டாங்க.
அந்த உராய்வை முதலேயே தடுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி, அதாவது காவலர்களுக்கு இலவச பயணம் கொடுத்தீங்க, அது வந்து ஒரு ஜீவோவா போட்டு அதை கடைநிலை ஊழியர் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கலை, அந்த தகவல் தொடர்பு மிச்சமாச்சுன்றது.
சரி
அப்புறம் பன்னெண்டு லட்சத்துக்கு மேல் அரசு ஊழியர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முக்கியமான நீங்கள் கொடுத்தது பழைய பென்ஷன் திட்டம், அதை நிறைவேற்றவில்லை அப்படின்றதுக்காகத்தான்.
பழைய ஓய்வு.
அதற்கு பிறகு நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ கைத்தறி தொழிலாளர்கள் நூற்றி ஐம்பது பேரை வந்து உயர் அதிகாரிகள் நசுக்கி இருக்கிறார்கள்.
சரி
மனித உரிமை கிட்ட போய் அவங்க எட்டு மாசமா போராடிட்டு இருக்கிறாங்க. மாநில மனித உரிமை கழகத்தில் போய் அந்த நூத்தி ஐம்பது பேரும் எங்க மனித உரிமையை பறிக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அதை செவி சாய்க்கவில்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய குறைபாடு.
ஆணையத்தில்.
அதனால என்னன்னா இப்போ ஆசிரியர்கள், அதே மாதிரி மருத்துவர்கள், செவிலியர்கள், இவருடைய போக்குவரத்து கழக ஊழியர்கள்,
சரி சரி ஆசிரியர்லாம் இப்போ உடனே பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. போக்குவரத்து தொழிலாளர்களோட தொ அடுத்தடுத்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாங்க.
இல்லை இல்லை ஆசிரியர்கள் இருக்கு, சம வேலைக்கு சம ஊதியம் இடைநிலை ஆசிரியர்கள் இன்றைக்கு வரைக்கும் கொடுக்கப்படவில்லை, அவர்கள்கிட்ட அந்த குறைகள் இருக்குது.
இல்லை அதில் குறிப்பிட்டிருக்கிறது. ம் சரி
அதே மாதிரி தான் செவிலியர்கள், செவிலியர்களை வந்து வேலைக்கு அமர்த்துவது அதில் குறைத்தி பதினொன்றில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இழந்ததற்கு காரணம் மின்வெட்டு அப்படின்றத அந்த துறையின் அமைச்சர் ஆற்காடர் அவர்களே தொலைக்காட்சி விவாதத்தில் சொன்னார்.
சரி
அவரே தொலைக்காட்சி பேட்டியில் சொன்னார், என்னுடைய துறையில் தான் அந்த ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இந்த ஒரு காரணத்திற்காக நாங்கள் தோக்கக்கூடிய, அப்படி தோற்றால் இந்த காரணமாக இருக்கலாம் அப்படின்னு ஆ அவரே சொன்னார்.
சரி ரெண்டாயிரத்தி ஆறு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துடுவோம்.
அப்போது அதே மாதிரி தான் இப்போ எப்படின்னா டாஸ்மாக் கடைகள் வந்து புள்ளி விவரம் இல்லாமல் நம்ம கடந்த ஆட்சியில் அதிகமாக இருந்துச்சு, இப்போ குறைஞ்சிருச்சுன்னு புள்ளி விவரம் இல்லாமல் சொல்ல முடியாது.
இன்றைக்கி வந்துடுவோம்.
நம்ம பிடிஆர் தியாகராஜன் அவர்களே நிதி அமைச்சராக இருக்கும்போது சொன்னார், கடந்த நிதி நிலை அறிக்கையில் இருபத்தி ஆறாயிரம் கோடி டாஸ்மாகால வருமானம், இந்த முறை முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி வருமானம் உயர்த்தி இருக்கிறோம், அடுத்த முறை நாற்பத்தைந்தாயிரம் கோடி எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருந்தாரு. அதனால் இல்லை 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 கடை கவுண்ட் நீங்கள் சொல்லிடுங்க.
சார், அதுக்கும் கடையோட கவுண்ட்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு சார். நீங்க பாட்டுக்கு இல்ல, நீங்க ரெவென்யூ மட்டும் சொல்றீங்க.
இப்போ நான் நான் வந்து புள்ளி விவரம் சொல்கிறேன்,
நீங்க
சரி
என்ன
ரெவென்யூ சொல்றது தவறு.
இல்லை ஆமாம் அவர் கடை.
நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் நான் என்ன சொல்கிறேன்,
குறைக்கப்பட்டிருக்கிற கடை
சரி
இல்லை முழுசா
என்பது வந்து
சார் இருங்க. ஆ
முழுசா பேச விடுங்க.
நீங்க ஒவ்வொரு இடத்தையும் கரெக்டா
அப்போ
சார் முடிச்சிருங்க, முடிச்சு
பண்ணணும்.
முழுசா பேச
நீங்க
விட்டு நீங்க.
விடலன்னா
ம்
பாட்டுக்கு மொத்தமா சொல்லிடக்கூடாது.
பலவீனமா இருக்காருன்னு அர்த்தம். முழுசா பேச
ம் இல்லை
ரெவென்யூ மட்டும் நீங்க
விடலன்னா
டாக்டர்
பேசிட்டீங்க திரும்ப
பலவீனமா
சபி இருங்க,
திரும்ப.
இருக்காருன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல,
முழுசா இப்போ புள்ளி விவரத்தை யார் சொல்லணும்?
முடிச்சிருங்க. இல்லை முடிச்சிடும். ம் முடிச்சு
யார் சொல்லணும்?
இவர் தானே சொல்லணும்.
சரி சொல்லுங்க.
நீங்க தவறா சொல்றீங்கன்னா சார்,
கடந்த ஆட்சியில எவ்வளவு இருந்துச்சு கடை,
சரி முடிச்சிருங்க.
நானு சார் நீங்க சொல்ல இல்ல,
இந்த ஆட்சியில எவ்வளவு கடை? நீங்க தான் சொல்லுங்க.
சரி
நீங்க இப்ப எடுக்கிறீங்களே, நீங்க ரெவென்யூ பத்தி பேசுறீங்க, நீங்க தவறா சொல்றீங்க சார்.
நீங்க தானே சார் சொன்னீங்க. சார் நான் இந்த ரெவன்யூ புள்ளி விவரம் சொல்லிட்டேன்.
சரி
நான் ரெவன்யூ புள்ளி விவரம் சொல்லிட்டேன்.
ரெவென்யூ உண்மைதான், யார் இல்லைன்னு சொன்னது?
கடை எத்தனை இருந்தது?
கடையோட சார்
எடப்பாடி ஆட்சியில எத்தனை கடை இருந்தது? இப்போ எத்தனை?
எத்தனை இருந்தது சார்?
நீங்க சொல்லுங்க. நீங்க தானே சார் சொன்னீங்க கூட இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, எத்தனை கடை இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
நாங்க குறைத்து இருக்கிறது டேட்டா நாங்க வச்சிருக்கிறோம், டேட்டா நாங்க வச்சிருக்கிறோம்.
இப்ப நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க இல்ல, நான் கேக்குறது என்னன்னா,
விவாதத்துல
சார் இங்க நீங்க ம்
இல்ல அது அந்த டேட்டா நாங்க சொல்றோம்,
நீங்க சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க சார்.
சபீஷ்
அந்த டேட்டா நாங்க சொல்றோம் சார், நாங்க சொல்றோம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இருங்க, நான் என்ன சொல்ல வரேன், நான் என்ன சொல்ல வரேன் கேளுங்க.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஆ நீங்க வேற சொல்லுங்க.
பிடிஆர் அவர்கள் வந்து ரெவென்யூ சொன்னதை வச்சுக்கிட்டு கடையெல்லாம் கூடி இருக்குன்னு சொல்றது எந்த அளவு எந்த அளவு அளவு எந்த அளவுக்கு அது எந்த அளவு நீங்க சொல்ற உண்மை, எந்த அளவு நீங்க சொல்ற உண்மை,
ஆமா இல்ல இல்ல கடை ஆமா கடை பயங்கரமா குறைஞ்சிச்சு சார். இப்போ கடையே இல்ல சார். அதை நீங்க சொல்லுங்க. கடையே இப்ப இல்ல, அந்த கடையை நீங்க சொல்லுங்க.
சார் சரி
எந்த அளவு உண்மைன்னு கேக்குறேன் நானு.
கடையே இல்ல சார். இப்போ டாஸ்மாக் கடையே இல்ல, அதை சொல்லுங்க.
என்ன கடையே இல்லை?
நீங்க எத்தனை கடை இல்லைன்னு சொல்லுங்க.
அதை யாரா சொன்னாங்களா சார்? அதை யாரா சொன்னாங்களா?
இப்ப நீங்க தான் சொல்லுங்க சார். நீங்க தான் சொன்னீங்க போன ஆட்சியில நிறைய இருந்துச்சு, இப்ப குறைஞ்சு.
என்னன்னு சார்? நீங்க நீங்க குறிப்பிட்டது ஒப்பிட்டது தப்பு.
ஏன்னா அதாவது அதாவது கனிமொழி அம்மா சொன்னது இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு சொன்னது உண்மை.
நீங்க ஒப்பிட்ட கணக்கு தப்பு. இங்க பேச்சு வந்து கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் டாஸ்மாக் கடை குறைக்கப்பட்டதுதான் பேச்சு.
நாங்க ஆட்சிக்கு வந்தால் சாராய தொழிற்சாலைகளை மூடி விடுவோம், அவங்க சொன்னது உண்மை.
நீங்க ரெவென்யூ பத்தி பேசுறீங்க, நீங்க ரெவென்யூ
சரி சரி
அப்புறம் நீங்க ஏன் பொய்
பத்தி பேசுறீங்க.
சார் டாக்டர் இல்லை
சொல்றீங்க?
யார் போய் சொன்னது?
பொய் ஏன் சொல்றீங்க? ஆமா
நீங்க
டாக்டர் டாக்டர் இருங்க
பின்ன இல்ல இல்ல
தவறா சொல்றீங்க சார்.
இருங்க இருங்க சார்.
சார்
உண்மையை பேசுங்க.
டாக்டர் சபி
சார் அவுட்லெட்டை
பொது
சரி
பத்தி
விவாதத்துல பேசும்போது உண்மையை பேசுங்க.
சார் ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. இல்லை ரெண்டு பேரும் அமைதியா இருங்க.
இல்ல மகேஸ்வரன்
ம்
கடந்த ஆட்சியில அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னீங்க, எவ்வளவு அதிகமா இருந்துச்சு சொல்லுங்க.
sir, to be very clear sir, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க sir.
சரி சரி
To be very clear, அவுட்லெட்டை பத்தி பேசினாக்கா you revenue பத்தி பேசுறாரு
சரி
இல்ல அவுட்லெட் சொல்லுங்க,
சார். ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சரி
இல்லன்னு சொல்றேன் நானு.
இல்ல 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 மகேஸ்வரன், இந்த ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லை எவ்வளவு கடைகள் குறைக்கப்பட்டிருக்கு?
இந்த ஸ்ட்ரீட்ல போன போன வருஷம் அஞ்சு மளிகை கடை இருந்துச்சு.
ம்
இந்த ஸ்ட்ரீட்ல அஞ்சு மளிகை கடை இருந்துச்சு. அதை இப்ப மூணா குறைச்சிட்டோம். அஞ்சு மளிகை கடை இருக்கும்போது மாசம் முப்பதாயிரம் வந்துச்சு. இப்ப மூணு மளிகை கடை வந்திருக்கு, அறுபதாயிரமா வந்துச்சுன்னா அவுட்லெட் வேற ரெவென்யூ வேற. கன்ஃபியூஸ்
சரி
இப்ப அவர் என்ன சொல்றாரு?
போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காரு
ஐயாயிரம் கடை இருந்துச்சு, இப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கடை தான் இருக்குதுன்றாரு.
சரி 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 நம்ம
சார்.
அதுதான் உண்மைன்றாரு.
தொடர்.
இல்ல, ஒண்ணு மட்டும் ஒண்ணு மட்டும் நீங்க வந்து மறைக்க முயல் முயலாதீங்க.
ஆ அப்ப அதுதான் சொல்ல வரீங்க. இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன் சார், நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும் சார்.
நீங்க சப்பக்கட்டு கட்டுறதுக்கு இது கிடையாது.
நான் சப்ப நீங்க தான்
ரெவென்யூ
Sir
சப்ப கட்டு கட்டுறீங்க.
ரெவென்யூவை வச்சு ரெவென்யூவை வச்சு நீங்க
sir doctor sir doctor
உண்மையை
கம்பேர்
இங்க பாருங்க, அவர்
உண்மையை
பண்றது பிரயோஜனம் இல்லை
என்ன சொல்ல வர்றாருன்னா, கடைகளை நீங்கள் பேரளவுக்கு குறைத்திருந்தாலும் விற்பனையை நீங்க குறைக்கல,
பேசுங்க, உண்மையை சொல்லுங்க
சார்.
விற்பனையை மறைமுகமாக ஊக்கப்படுத்திட்டு தான் இருக்கீங்க, ரெவன்யூ
சார். கடையே கடையே குறைக்கல,
மறைமுகமா இங்க பாருங்க,
குறையலன்னு சொல்றாரு.
கடை குறைக்கவில்லை, அதுதான் புள்ளி விவரம் கேட்கிறேன்.
மறைமுகமா ஊக்கம் சார் இருங்க சார். நீங்க சொல்ற மகேஷ், நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு மறைமுகமா ஊக்கப்படுத்துறாண்டாக்கா கடையோடைய ஒர்க்கிங் டைமை கூட்டி இருக்கணும். இப்ப உதாரணமா பன்னெண்டு மணி அதை காலைல ஒன்பது மணிக்கு திறந்தா நீங்க ஒத்துக்கலாம். அது ரெவென்யூ கூடுதுன்னா அதுக்கு உண்டான கன்சம்ஷன் அதிகமாகுது அர்த்தம். அதுக்கு அரசு என்ன செய்யும்? இது நிறுவனம் ஆக்கியது ஜெயலலிதா அவர்கள். அவரை போய் கேளுங்க.
சரி, நிறுவனம் ஆக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றங்கள் பல
ஆமா,
இல்ல
நடந்துட்டு
அப்பயா அப்பயா அவங்க இது
இப்ப நான்
அது இல்லை சார்.
பண்ணாங்க
அதான் கேட்டேன்.
இப்போ
இப்போ கனிமொழி
சார்.
அடிப்படையிலே வர்ற ஒரு கேள்வி
கேள்வி கேட்ட சார், சும்மா சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க சார்.
அம்மா சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய தொழிற்சாலைகளை மூடுவோம் சொன்னாங்க, சாராய தொழிற்சாலைகளை மூடுவோம் சொன்னாங்க
குறைச்சிருக்கோங்கிற திரும்ப நான் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க
சார். அதுக்கு பிறகு தேர்தல்கள் வந்துட்டு தேர்தல் வாக்குறுதிகளையும் கட்சிகள் முன்வைத்துட்டாங்க, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றணும்ல, அதான் சொல்றாங்க.
ஆமா சார், வாக்குறுதிகளை நிறைவேற்று என்பது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி செய்ய வேண்டியது செய்யும் சார்.
சரி
எல்லா அரசும் அப்படிதான். ஜெயலலிதா அம்மா சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்களா? லிஸ்ட் போட வரேன். இவர் சொன்னாரு எல்லாம் சார்.
சார். ஜெயலலிதா அம்மா
ஒரு
சார்
நிறைவேற்றல, எடப்பாடி
நிமிஷம் இருங்க சார், நீங்க
சார் இப்போ
நிறைவேற்றல.
சப்ப கட்டு கட்டுறது தெரியும் எனக்கு.
அதனால நாங்களும் நிறைவேற்றலாம், அவங்களே ஆட்சியில் இருந்திருக்காங்க.
இல்ல மகேஸ்வர், நான் சொல்றேன், நான் இருங்க
அப்புறம் என்ன அர்த்தம்? எது
சரி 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 சரி
சார்.
எடுத்தாலும் எடப்பாடி செய்யல.
சரி சரி ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரை ஜெயலலிதா கொடுத்த ஆட்சி இதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? அந்த லிஸ்ட போடுங்க.
அதை தான் சார் சொல்றேன், நான்
சரி
என்னவோ என்னவோ முதல் ரவுண்டுல இல்ல இல்ல ஒன் சார் நிறுத்துங்க, இருங்க சார்.
அதை தான் சொல்ல வரேன் சார். அவங்களும் நிறைவேற்றல, நீங்களும் நிறைவேற்றல, அவங்களே இருந்திருக்கலாமே,
நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, தொடர்ந்து பேசலாம். இல்லை,
அவங்களே
நீங்க நீங்க முதல்
ரெண்டு பேருமே ரெண்டு
இருந்திருக்கலாமே.
ரவுண்ட் என்ன சொன்னீங்க?
பேருமே தொடர்ந்து பேசலாம்.
என்னால ஒரு நாள்.
சரி.